ஹலோ யூகே மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஃபோனில் வந்து தண்ணி பட்டுருச்சுன்னா என்ன பண்ணணும், என்ன ப்ரிகாஷன் பண்ணணுன்றது தாங்க பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபோனில் தண்ணி பட்டுருச்சுன்னா உடனே கொண்டு போய் அரிசியில் வைப்பாங்க. ஓகேங்களா? அது வந்து ஒரு நிரந்தரமான சொல்யூஷனே கிடையாதுங்க. ஓகேங்களா? ஸோ ஃபோனில் வந்து தண்ணி பட்டுச்சுன்னா உங்களுக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் வந்து அஃபெக்ட் ஆகுன்றதை நான் காட்டுறேன் நான், அது பாருங்க. ஸோ இப்போ நம்ம டிஸ்பிளேல இருக்குது இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங் ஃபோனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து தண்ணியில் வாட்டர் லாக் ஆகிட்டு நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ இது இது வந்து பார்த்தீங்கன்னா சிசி போர்டுன்னுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தண்ணியில் பட்டுருச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் வந்து உங்களுக்கு வந்து இந்த போர்ட்லேயுமே ஒட்டியிருப்பாங்க, மேலே மதர் போர்ட்லேயும் ஒட்டியிருப்பாங்க, உங்களுக்கு இந்த இடத்துலையுமே ஒட்டியிருப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்ஸ் தண்ணி பட்டுருச்சுன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் ஆகிடும். ஒயிட் கலராக இருக்கும் நார்மலாக, இது வந்து இந்த மாதிரி ரெட் ஆகிடும். ஸோ இந்த போர்டில் வந்து தண்ணி பட்டிருக்குன்றதுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் வந்து இண்டிகேஷன். சரிங்களா? அதுக்கப்புறம் என்னன்னா, இந்த போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரியா வெள்ளை வெள்ளையா வெள்ளை பூத்தா மாரி ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல அது இந்த இடத்துலலாம். ஸோ இது வந்து தண்ணி பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக வெள்ளை வெள்ளையாக தெரியும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ இந்த போர்டில் வந்து ரொம்பவே தண்ணியை வந்து பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு எப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் உங்களுக்கு வந்து வெள்ளை வெள்ளையாக தெரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் வந்து தண்ணி பட்டிருக்கு. ஓகேங்களா? இந்த இடம் பாருங்க, ஃபுல்லாகவே மதர் ஃபுல்லில் மதர் போர்டு ஃபுல்லாகவே ஸோ தண்ணி பட்டிருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாலும் தெரியும் உங்களுக்கு. ஓகேவா? இந்த இடம் ஃபுல்லாகவே வெள்ளை வெள்ளையாக பூத்துருக்கு பாருங்க. ஸோ பேட்டரியோட பாயிண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பட்டு உடனே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃபோன் ஆன்ல இருந்தாலும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க.
இருக்கு.
ஓகேங்களா? சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. தயவு செஞ்சு சார்ஜ் போடாதீங்க உங்க ஃபோனில். ஓகேங்களா? தண்ணி பட்டுருச்சு அப்படின்னா சார்ஜும் போடக்கூடாது, ஆன் பண்ணி யூஸ் பண்ணவும் கூடாது. ஓகேங்களா? மெயினாக வந்து இந்த அரிசியில வைக்கிறத வந்து தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க. அது வந்து ஒரு நிரந்தரமான சொல்யூஷனே கிடையாது.
நாம
உடனே இருக்கிற நியர்பை சர்வீஸ் சென்டர்ல கொண்டு போய் கொடுத்துட்டு என்னவோ அதை கரெக்டாக ரெக்டிஃபை பண்ணுங்க. அப்பதான் உங்க ஃபோனை வந்து காப்பாற்ற முடியும். இன்கேஸ் தண்ணியில விழுந்துருச்சு அப்படின்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க, சார்ஜ் போடாதீங்க, நியர்பை சர்வீஸ் சென்டர் கொண்டு போங்க. உங்க ஃபோனை கண்டிப்பா காப்பாத்திடலாம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு வந்து லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு மேற்கொண்டு நான் இந்த மாதிரி பேசிக்ஸ் வீடியோஸ் கொடுத்துட்டே இருக்கேன்.
உங்க
ஃபோனை வந்து என்ன ப்ராப்ளம் ஆயிருக்கு நீங்களே ஃபைண்ட் அவுட் பண்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால அதுதான் நம்ம மோட்டிவும், நம்ம சேனலோட மோட்டிவும் அதுதான். ஸோ அதனால வந்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நன்றி, வணக்கம்.